K.
December 10 அன்று நடைபெறவுள்ள வரலாற்று சிறப்புமிக்க செயற்குழு பொதுக்குழுவிற்கு வருகை தரும் நாளைய முதல்வரே கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரே வருக வருக.
Palaniswami எனும் நான்.
அதிமுக இலக்கிய அணி மாநில இணைச் செயலாளர் டி சிவராஜ்.
ஒரு கட்சியில் பெண்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று உறுதிப்பாடோடு கிளைக்கழகத்திலேயும் சகோதரிகளையும் 3 பேர் இணைக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்து நமக்கு சமமாக தேர்தல் பணியை ஆற்றுவதற்குரிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் நம்முடைய போற்றுதலுக்குரிய எடப்பாடியார். இந்த தேர்தலில் நாம் போட்டியிடுகின்ற நாம் மக்களோடு மக்களாக இருக்கின்ற இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள். மெஜாரிட்டி இல்லாமல் ஆட்சி அமைத்திருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் நம்முடைய இயக்கம் ஒவ்வொரு முறையும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆட்சியில் அமைத்த இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்று நம்மை எதிர்க்கின்ற துரோகிகள் வருகின்ற 2026 தேர்தலுக்கு பின்பு அவர்கள் காணாமல் போவார்கள். வரலாற்று மிகுந்த ஒரு பேரியக்கத்தில் சாதாரண தொண்டனாக இருக்கின்ற என்னை இன்று போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த செயற்குழு பொதுக்குழுவிற்கு தலைமை ஏற்பதற்குரிய வாய்ப்பினை நல்கிய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை நான் காணிக்கையாக்குகிறேன். அதைத் தொடர்ந்து மேடையிலே வீற்றிருக்கின்ற தலைமை கழக நிர்வாகிகளும் செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களும் சிறப்பு அழைப்பாளர்களும் ஏற்றுக்கொண்டமைக்கு மீண்டும் இந்த அவையோர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறேன். வரலாற்று சிறப்புமிக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற செயற்குழு பொதுக்குழுவில் இறுதியாக பேருரை ஆற்றிருக்கின்ற போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரை நிகழ்த்திவிட்டு அமர்ந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர் போற்றுதலுக்குரிய அன்பு சகோதரி வளர்மதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கழகத்தினுடைய வரவு செலவு கணக்கை எடுத்து விட்டு நல்ல கருத்துக்களை எடுத்துச் சொல்லிவிட்டு அமர்ந்திருக்கின்ற போற்றுதலுக்குரிய கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே கருத்துரைகளை வழங்கிவிட்டு அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே நல்ல கருத்துரையை வழங்கியதோடு மட்டுமல்லாமல் இந்த செயற்குழு பொதுக்குழு நடப்பதற்கு ஆக்கப்பூர்வமாக உடனிருந்து நல்ல பணியாற்றி இங்கே கருத்துரைகளை வழங்கிவிட்டு அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளரும் ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான அன்பிற்கும் பாசத்திற்குரிய சகோதரர் வேலுமணி அவர்களே, நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னால் கருத்துரைகளை வழங்கிய கழக அமைப்பு செயலாளர், சென்னை மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் ஜெயக்குமார் அவர்களே, எனக்கு முன்னால் மிக அழகாக மிக வேகமாக நல்ல உணர்வுபூர்வமான கருத்துக்கள் எடுத்துச் சொல்லிவிட்டு அமர்ந்திருக்கின்ற என்னுடைய அருமை தம்பி மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னால் கருத்துக்களை சொன்னதோடு மட்டுமல்லாமல் இந்த பகுதியினுடைய மாவட்ட கழக செயலராக கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆணையை தலைமையேற்கொண்டு இரவு பகல் என்று பாராமல் இந்த பகுதியினுடைய கழக நிர்வாகிகளையும் சென்னை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளையும் அழைத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய சகோதரர் பெஞ்சமின் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் இறுதியாக நன்றியுரையாற்றிருக்கின்ற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் போற்றுதலுக்குரிய சகோதரர் கழக அமைப்பு செயலாளர் அன்பு சகோதரர் தங்கமணி அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற தலைமை கழக நிர்வாகிகளே, செயற்குழு உறுப்பினர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, சிறப்பு அழைப்பாளர்களே, அன்பிற்கும் போற்றுதலுக்குரிய அன்பு சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த செயற்குழு பொதுக்கூட்டத்திற்கு பின்பு இன்னும் 4 மாதத்தில் தமிழகத்தினுடைய பொதுத் தேர்தல் வர இருக்கிறது. இந்த பொது தேர்தலை முன்னிட்டு நம்முடைய அரசியல் வரலாற்றில் நம்முடைய இயக்கத்தில் ஓராண்டுகளுக்கு முன்பாகவே தேர்தல் பணியை துவக்கியவர் நம்முடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் என்பதை நான் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஓராண்டிற்கு முன்பாகவே தலைமை கழக நிர்வாகிகளை அழைத்து ஆலோசனை நடத்தினார். ஓராண்டுக்கு முன்பாகவே மாவட்ட கழக செயலாளர் அழைத்து ஆலோசனை நடத்தினார். இப்படி பல்வேறு ஆலோசனைகளுக்கு பின்பு பல்வேறு ஆலோசனையை நமக்கு கொடுத்து ஓராண்டிற்கு முன்பாகவே முதல் முறையாக ஒரு வாக்குச்சாவடியே ஒரு கிளைக்கழகமாக உருவாக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு இந்த திட்டத்தை உருவாக்கி நம்மிடத்திலே கொடுத்தவர் போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள். ஒரு அறிவியல் பூர்வமாக இந்த தேர்தலை அவர் சந்திக்க இருக்கிறார். அதன் அடிப்படையிலே தான் ஒரு வாக்குச்சாவடியை கிளைக்கழகமாக உருவாக்கி அதில் 9 பேரை, அதிலும் குறிப்பாக ஒரு கட்சியில் பெண்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று உறுதிப்பாடோடு கிளைக்கழகத்திலேயும் சகோதரிகளையும் 3 பேர் இணைக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்து நமக்கு சமமாக தேர்தல் பணியை ஆற்றுவதற்குரிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் நம்முடைய போற்றுதலுக்குரிய எடப்பாடியார். நம் முன்னால் என்ன பணி இருக்கிறது? இங்கே வந்திருக்கின்ற நாம் அனைவரும், முன்னால் அமர்ந்திருக்கின்ற நீங்கள் அனைவரும் இந்த 2026 தேர்தலில் தமிழகத்திலே இருக்கின்ற பல்வேறு பகுதியினுடைய தளபதிகள். இன்னும் 4 மாதம் காலம்தான் இருக்கிறது. இந்த 4 மாத காலத்தில் நம்முடைய எதிரி யார் என்று சொன்னால், உண்மையான எதிரி நமக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மாற்றவோ மறுக்கவோ முடியாது. ஒவ்வொரு கிராமத்திலேயும் அங்கே ஒரு கிளை இருக்கிறது என்று சொன்னால், அதிமுக வலுவாக இருக்கிறது என்று சொன்னால், அடுத்ததாக இருக்கின்ற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். 2026 நடைபெற இருக்கின்ற அந்த தேர்தலில் நாம் அதை சந்திக்க இருக்கிறோம். தயவு செய்து நம்முடைய மனமாச்சரியங்களை ஒதுக்கி வைத்து விட்டு இன்றிலிருந்தே, அதுவும் குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் கீழே இறங்கி சென்று அனைவரும் அரவணைத்து இந்த தேர்தலை சந்திப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக வெற்றி உறுதி. காரணம் என்ன என்று சொன்னால், இந்த தேர்தலில் நாம் போட்டியிடுகின்ற நாம் மக்களோடு மக்களாக இருக்கின்ற இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், மக்கள் மீது பாசம் உடையவர்கள், மக்கள் மீது பற்றுடையவர்கள். நாம் ஒவ்வொரு முறை தேர்தலிலும் புரட்சி தலைவர் ஆட்சி காலத்திலிருந்து இதுவரை ஒவ்வொரு தேர்தலிலும் பார்ப்பேன் என்று சொன்னால் மக்கள் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டுதான் நம்மை ஆட்சியில் அமர்த்திருக்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல. 96 தேர்தலிலே வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் விபத்திலே வருகிறார். 89 தேர்தலிலே வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் விபத்திலே வருகிறார். ஒவ்வொரு முறையும் மெஜாரிட்டி இல்லாமல் ஆட்சி அமைத்திருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் நம்முடைய இயக்கம் ஒவ்வொரு முறையும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆட்சியில் அமைத்த இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தயவு செய்து இந்த தேர்தலில் நம் எதிரிகள் மட்டுமல்ல, துரோகிகளையும் ஒழித்துவிட வேண்டும். ஏனென்று சொன்னால், ஏற்கனவே அருமை சகோதரர் சண்முகம் அவர் சொன்னார்கள், இந்த இயக்கத்திற்கு வரலாறு உண்டு.
புரட்சித் தலைவர் MGR அவர்கள் இந்த கட்சியை உருவாக்கிய பொழுது அந்த கட்சியில் இணைந்து அமைச்சர் பதவி பெற்றவர்கள் கூட ஒரு கட்டத்திற்கு மேல் வெளியேறினார்கள். வெளியேறிய போது கட்சியை தூக்கி பார்த்தார்கள், கட்சி அழிந்துவிடும் நினைத்தார்கள். இல்லை. அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பொறுப்பிற்கு வருகின்றதற்கு முன்பாகவே பல்வேறு அரசியல் தலைவர்கள் நம்முடைய இயக்கத்தில் சேர்ந்தவர்கள் கூட எதிர்த்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஆட்சி பொறுப்பிற்கு வந்து ஆட்சியிலே சுவைத்துவிட்டு ஆட்சி விட்டு வெளியேறிய பின்பு கட்சியை தூக்கி பார்த்தார்கள். அவனும் அழிந்தார்கள், காணாமல் போய்விட்டார்கள். அதே போல்தான் இன்று தொண்டர்களில் ஒருவராக இருந்து, தொண்டராக இருந்து, கிளை செயலாளராக இருந்து, ஒன்றிய செயலாளர் இருந்து, அமைப்பு செயலாளர் இருந்து, கொள்கை பரப்பு செயலாளர் இருந்து, இப்படி படிப்படியாக உருவாகி தலைவருடைய நன்மதிப்பை பெற்று தொண்டர்கள் 2 கோடி தொண்டருடைய உணர்வோடு பொதுக்குழுவிலே பொதுச் செயலாளர் என்ற அந்தஸ்தை பெற்று இன்று அமர்ந்திருக்கின்ற பொதுச் செயலாளரை வீழ்த்த வேண்டும் என்று துரோகிகள் முயற்சி செய்கிறார்கள். அந்த துரோகிகளும் எப்படி புரட்சி தலைவர் ஆட்சி காலத்தில் வெளியேறி புரட்சி தலைவரை வீழ்த்த வேண்டும் என்று முயற்சி செய்து தோற்றார்களோ, அதே போல எப்படி புரட்சி தலைவி அம்மாவர்கள் ஆட்சி காலத்திலே சுவைத்துவிட்டு வெளியேறி புரட்சி தலைவியை விமர்சனம் செய்து புரட்சிகளை வீழ்த்த வேண்டும் என்று சொல்ல அவர்கள் காணாமல் போய்விட்டார்களோ, அதே நிலைதான் இன்று நம்மை எதிர்க்கின்ற துரோகிகள் வருகின்ற 2026 தேர்தலுக்கு பின்பு அவர்கள் காணாமல் போவார்கள். அப்படி காணாமல் போவதற்கு நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். நாம் அப்பழுக்கற்ற நிலையிலே போராட வேண்டும். எதிரியை நாம் எதிரியாக பார்க்க வேண்டும். எதிரியை நண்பராக பார்த்தால் மக்கள் நம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எதிரியை எதிரியாக பார்த்து இந்த தேர்தலை சந்தித்து மீண்டும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இரண்டாவது முறையாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரியணை ஏற்றுவதற்கு நாம் பாடுபடுவோம். அடுத்த பொதுக்குழு செயற்குழுவிலே நம்முடைய போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக உங்கள் உழைப்பால், உங்களுடைய வேகமான உழைப்பால், தொண்டர்களுடைய உழைப்பால், தொண்டர்களுடைய உழைப்பின் வெற்றியால், தொண்டர்களில் ஒருவராக நீங்களும் நாமும் இருந்து உழைத்து மீண்டும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை முதலமைச்சர் ஆக்குவோம், ஆக்குவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.